நீ நரகத்துக்கு போப்பா. ஏன் அப்படின்னா, இதை நான் வந்து வட்டிக்காரனுடைய கையில கொடுத்திருந்தா கூட எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருக்கி கிடைச்சிருக்கும். ஆனா அவ்வளவு தாலந்தும் உனக்கு கொடுத்து யாரையோ ஒருத்தரை காரணம் காமிச்சு, என்னமோ உன்னை காரணம் காமிச்சு, நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு உன் கையில நீ அடக்கி வச்சிருந்ததுனால கர்த்தர் அவனுக்கு அக்கினி எரிகிற நெருப்பை தானே காட்டாரு தந்தாரு. அப்படிதான் பிரதர், கர்த்தர் தரிசனத்தை கொடுத்த யார கர்த்தர் நேர்த்தியான பாதையில நடத்தி இருக்கிறாரு அப்படின்னா, கஷ்டம் இல்லாத பாதையில யாரை நடத்தி இருக்கிறாரு? யாருக்குள்ள தரிசனம் இருக்குதோ அவங்கள கர்த்தர் கடினமான பாதையில தான் நடத்திருக்கிறாரு. எல்லார விட அவர்களை கர்த்தர் நெருக்கி இருக்கிறாரு. எல்லார விட அவர்களுக்கு சொந்த வீட்டிலேயே எதிர்ப்பு வந்திருக்குது, சொந்தக்காரங்களால எதிர்ப்பு வந்திருக்குது, கூட பிறந்த அண்ணன் தம்பினால எதிர்ப்பு வந்திருக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், சிங்கத்தையே கொன்றான், கரடியை கொன்றான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும், அப்பா கைவிட்டாரு, அம்மா கைவிட்டாரு, அதை ஃபீல் பண்ண வந்தான் தாவீது. காரணம், அந்த விஷன் அவன் மேல இருக்குது.